அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. 2022 department கோட்டாவில் எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டால் என்ன பண்ணுவோம், கொஸ்டின்ஸை வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கைதியை தப்பிச் செல்ல உதவுதல், அவரை மீட்டல் அல்லது அவருக்கு புகழளித்தல். ஸோ பிரிவு 122 மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க ஐபிஎஸ்சில். ஸோ பிஎன்எஸ்ல இந்த பிரிவு என்ன பிரிவு, ஏதாச்சும் செக்ஷன் சொன்னால் நம்ம இதுக்கெல்லாம் என்ன செக்ஷன் பார்த்துப்போம். சொல்லுங்கள். கைதியை தப்பிச் செல்ல உதவுதல், அவரை மீட்டல் அல்லது அவருக்கு புகழளித்தல் 158 பிஎன்எஸ். அந்த செக்ஷனில் லாஸ்ட்டு பிரிவுன்னு நம்ம சொன்னோம். ஸோ 2023 இதை இந்த பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அரசு கைதி, அரசுக்கு எதிரான குற்றங்கள், அந்த சாப்டர்ல என்ன பண்ணிருக்காங்க, கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சாப்டர் 7. ஸோ சின்ன சாப்டரு, அதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, எந்தெந்த சாப்டர்லாம் சின்னதாக இருக்கோ அதுலேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி வருது, பார்த்து வச்சுங்க. ஸோ பெரிய சாப்டர் படிக்கிறோமோ படிக்கலையோ, சின்ன சாப்டர் நம்ம என்ன பண்ணோம், படிக்கணும். அரசு கைதியை அல்லது போர் கைதியை தப்பிச் செல்ல தன்னிச்சையாக அனுமதிக்கின்ற ஊழியர் 156. ஸோ அசட்டை அப்படின்னா 157. ஸோ நல்லா அந்த பேஜை ஸ்கேன் பண்ணி படிங்க. என்ன பண்ணுங்கள், ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், 100 ஏடிசி புக்கில் 158க்கு அப்புறம் கொஞ்சம் கேப் இருக்கும், அதோட சாப்டர் முடிஞ்சிருக்கும். மறுபடியும் இந்த சைடு என்ன ஆகும், இந்த புத்தகத்தில் இப்படி இருக்கும், இந்த இடத்துல 158 இருக்கும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அந்த அளவுக்கு நம்ம பக்கத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், செக்ஷன் மறக்குமா அப்படின்னா மறக்காது. அடுத்து பாருங்க, குற்றம் செய்தவருக்கு புகலிடம் அளித்தல்.
249.
2 குற்றம் செய்தவருக்கு புகழளித்தல் குற்றமாகும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
249.
ஸோ 249 BNS. So பாருங்க, 249 BNS பார்த்து வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. குற்றம் செய்தவருக்கு புகழளித்தல். அடுத்து பாருங்க, ஆர்டராக கேட்டுருக்காங்க. எப்படி கேட்டுருக்காங்க? ஆர்டராக கேட்டுருக்காங்க. ஸோ பிஎன்எஸ் பிரிவில் நாணயத்தாள்களை கள்ளத்தனமாக தயாரித்தல், எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இந்த பிரிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பிரிவு பாருங்க, நாணயத்தாள்கள் தயாரித்தல், மேனுஃபேக்சரிங் பண்ணுறது
178.
170 பார்த்து வச்சுங்க, தயாரிக்கிறது. அடுத்து பாருங்க, நீதிமன்றத்தின் ஆணையை நிறைவேற்றும் பொருட்டு குற்றவாளி தூக்கிலிடுபவருக்கு குற்ற தண்டனையிலிருந்து விலக்களித்தல். என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம்பிள்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்துக்காட்டுலேருந்து. ஸோ ஜென்ரல் எக்ஸப்ஷனில் மூணாவது பிரிவு 14, 15, 16, 16.
நீதிமன்ற தீர்ப்பு.
கட்டளையை நிறைவேற்றுகின்ற நீதிமன்ற ஆணையை நிறைவேற்றும் பொருட்டு குற்றவாளியை
சரி, நீதிமன்றத்தின் ஆணையை நிறைவேற்றும் பொருட்டு குற்றவாளியை தூக்கிலிடுவோருக்கு குற்ற தண்டனையிலிருந்து விலக்களித்தலை பற்றி சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா 16 BNS. So நீதிபதியின் செய்கை அப்படிங்கிறது 15 BNS. ஓகேவா? பாதிப்பு அப்படிங்கிற சொல் எவருக்கேனும் உண்டாக்கப்படும் தீங்கில் எவற்றை குறிக்கும் பார்த்துருப்போம். 214 2ல் 14 அப்படிங்கிறது கேடு அல்லது தீங்கு, இன்ஜுரி. ஒருவரின் உடலுக்கோ உயிருக்கோ மனத்திற்கோ பெயருக்கோ சொத்திற்கோ A to Z உடல், மனம், சொத்து, பெயர் மேற்கண்ட அனைத்தும். செக்ஷன் 2ல் உள்ள டெஃபனேஷன் நம்ம என்ன பண்ணோம், படிக்கணும். ஓகேவா? காவல் நிலையத்தில் குற்றம் சுமத்தப்பட்டவர் காவலில் இருப்பில் இருக்கும் பொழுது இறந்து போனால் நடுவர் விசாரணை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு 196 BNS SS. ஓகேவா? நடுவர்கள் விசாரணை செய்தல். ஓகே தானே? ஸோ இது பாருங்கள், இந்த கேள்வி என்ன பண்ணியிருக்காங்க, 2023லையும் கேட்டிருக்காங்க, 2022லையும் கேட்டிருக்காங்க. வன்புணர்ச்சிக்கு வழக்கில் பாதிக்கப்பட்டவரை விக்டிம் 184 சம்பவம் நடைபெற்ற 24 மணி நேரத்தில் என்ன பண்ணோம், முடிக்கணும். அதுவும் கேட்டிருக்காங்க பாருங்க, உள்ளே இருந்து கேட்டிருக்காங்க. கேட்டிருக்காங்களா? போன 2023 கேட்டிருந்தாங்களா? சேம் CCIW என்னது அதை கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. SBCD கேட்டாங்களா? ஒன்று தெரிஞ்ச நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சரை பண்ணிடலாம். ஸோ இதான் பார்க்காம போயிடாதீங்க. இப்போ கேள்வியை பார்க்குறப்ப நம்ம படிச்சுட்டு இந்த கேள்வியை பார்க்குறப்ப நமக்கு எல்லாமே பாருங்கள், ஹெல்ப்லைன் கேட்டுருக்காங்க பாருங்க. BNS கேள்வியை காணுமே. இல்லை BNS இத்தனை கேள்வி கேட்கணும்னு சொல்லி இருக்குல்ல. கூட்டு கொலையுடன் கொலை செய்த குற்றத்திற்கு தண்டனை 300 ஸோ பாருங்கள், சூப்பரான கேள்வி பாருங்கள். கூட்டு கொலையுடன் கொலை. ஸோ 310 சப்கிளாஸ் 3. ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்த்துட்டு தான் நம்ம கிளாஸ் நடத்துகிறோம். அதனால தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம நடத்துகிறப்ப சொல்கிறோம் இந்த கேள்வி முக்கியமானது, இந்த சாப்டர் கொஸ்டின் கேட்டுருக்காங்கன்னு எப்படி சொல்கிறோம், நம்ம பார்க்கணும். அதில் எக்ஸாம் எழுத போகிறோம், நீங்கள் என்ன பண்ணணும் பார்க்கணும், ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆவணம் 2ல் நான் என்ன சொன்னேன், செக்ஷன் 2லேருந்து கட்டாயம் ஒரு கேள்வி கேட்குறாங்களா? அப்போ ஒரு கேள்வி நம்மகிட்ட உறுதியாக இருக்குது. 2லேருந்து 39 வரைக்கும் படிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கேள்வி உறுதி. எலும்பை முறித்தல் அப்படிங்கிறது கொடுங்காயம். எலும்பை முறித்தல், பல்லை உடைத்தல், முகத்தை சிதைத்தல், 15 நாட்களுக்கு மேலாக அவருடைய இயல்பான செய்ய முடியவில்லை அப்படின்னா அது பொய் சாட்சியத்தினான தண்டனை. ஸோ அங்கே என்ன பார்த்தோம், பொய்யாவண புனைதலுக்கு தண்டனை. இங்கே பொய் சாட்சியத்தினான தண்டனை. சொல்லுங்க, 200 229 BNS. அடுத்து பாருங்க, பிரிவு 108. சொல்லுங்க, நம்ம இதில் பிரிவு 108 BNS என்னது? தற்கொலைக்கு தூண்டுதல். தற்கொலைக்கு தூண்டுதல். பாருங்க, அணிலாம் கேட்டுருக்காங்க பாருங்க. நான் 8ஆம் மணி என்னது, 5ஆம் மணி என்னது, பார்த்து வச்சுங்க எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு.
ஐந்தாம் மணி சென்னை.
பாருங்க, இயற்கைக்கு மாறான குற்றம், அதை எடுத்துட்டாங்கப்பா, அப்படிதானே? ரிப்பீல்டு, நீக்கப்பட்டது. ஸோ கடத்தலுக்கு தண்டனை
38.
1.
கிளாஸ் 5ஆ?
ஸோ பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நீக்கப்பட்டுச்சு, இயற்கைக்கு மாறான குற்றம். ஸோ ஏற்கனவே பார்த்தோம் 377 இருந்துச்சு. ஓகேவா? இது சம்மந்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ கடத்தலுக்கான தண்டனை பார்த்தோம்னா
138.
138 BNS. So குண்டர் அதுவும் நீக்கிட்டாங்க. காயம் அப்படிங்கிறது 114ல் காயம் அப்படின்னா டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகே தானே? ஓகே, பாருங்க, சூப்பரான கேள்வி பாருங்க. ஆயுள் சிறை கைதியால், இதே கேள்வி 2023 கேட்டாங்க, டைரக்ட் கேள்வி கேட்டாங்க. ஓகே தானே? ஆயுள் சிறை கைதியால் செய்யப்பட்ட கொலை குற்றம் 104. So punishment for culpable homicide 10.
105. ஸோ கவனமின்மை, நெக்லிஜென்ஸ், பனிஷ்மெண்ட் தான். ஸோ டெஃபினேஷன்னா 100. என்னது? ஸோ கொலை குற்றமாக மரணம் அப்படிங்கிறது டெஃபனேஷன் கேட்டாங்கன்னா 100, தண்டனைன்னு கேட்டாங்க அப்படின்னா 105. Rash negligence 106. So குழந்தையின் அல்லது மனநிலை பாதிக்கப்படி தற்கொலைக்கு தூண்டுதல் 107, 108. கொள்ளையடிக்க முயற்சி செய்தல். கொள்ளையடிக்க முயற்சி செய்தல் என்ன பிரிவு? 309 சப்கிளாஸ் 5. ஓகேவா? Very good. பாருங்க, இந்திய தண்டனை சட்டத்தில் ஏமாற்றுவதற்கான தண்டனை டைரக்டாக படித்தா போதும். 300. சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல் பற்றி சொல்ற பிரிவு. ஸோ பாருங்க, சட்டவிரோதமாக அடைத்து வைத்தல் பற்றி எந்த பிரிவு சொல்லுது? 127 தண்டனை, தடுத்து வைத்தல், அடைத்து வைத்தல். இறந்து போனவரிடம் அவர் இறப்பின் போது இறந்த பொருளை நேர்மையற்ற முறையில் கையாளர் செய்த குற்றத்திற்கான தண்டனை பற்றி சொல்ற பிரிவு 300. ஸோ அதாவது 1லிருந்து 358 பிரிவுகள் இருந்தாலும் இந்த 300 to 358 நிறைய கேள்விகள் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், புரிஞ்சுக்கிறோம். பொது ஊழியரை அவரது கடமையிலிருந்து தடுக்க தன்னிச்சையாக காயம் விளைவித்தல் தண்டனை 121. ஸோ இதெல்லாம் இது தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறாங்க. 2022 2023 கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? அப்போ 2022 எக்ஸாம் எழுதிட்டு 2023 எக்ஸாம் எழுதுனவங்களும் எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும்.
குடிபோதையில் பொது இடத்தில் ஒழுங்கினமாக நடந்து கொள்ளுதல் பற்றி சொல்கிற பிரிவு 355 BNS. பொது ஊழியர் ஒருவரால் செய்யப்படும் நம்பிக்கை மோசடி. பொது ஊழியர் ஒருவரால் செய்யப்படும் நம்பிக்கை மோசடி குற்றத்திற்கான தண்டனை. ஆஹா. ஸோ பாருங்க.